நீல வண்ண கண்ணா வாடா, நீ ஒரு முத்தம் தாடா, நிலையான இன்பம் தந்து விளையாடும் செல்வா வாடா, நீல வண்ண கண்ணா வாடா. பிள்ளையில்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தான், எல்லையில்லா கருணை தன்னை என்னவென்று சொல்வேன் அப்பா, என்னவென்று சொல்வேன் அப்பா. நீல வண்ண கண்ணா வாடா, நீ ஒரு முத்தம் தாடா, நிலையான இன்பம் தந்து விளையாடும் செல்வா வாடா. வானம் பாடி கானம் கேட்டு வசந்த கால தென்றல் காற்று, வானம் பாடி கானம் கேட்டு வசந்த கால தென்றல் காற்று, தேன் மலர்கள் சிரிக்கும் காட்சி, செல்வந்துயில் நீங்கும் காட்சி, நீல வண்ண கண்ணா வாடாம். தங்க நிறம் உந்தன் அங்கம், அன்பு முகம் சந்திரபிம்பம், கண்ணால் உன்னை கண்டால் போதும் கவலையெல்லாம் பறந்தே போகும். சின்னஞ்சிறு திலகம் வைத்து சிங்காரமாய் புருவம் தீட்டி, சின்னஞ்சிறு திலகம் வைத்து சிங்காரமாய் புருவம் தீட்டி, பொன்னாலான நகையும் பூட்ட கண்ணா கொஞ்சம் பொறுமை காட்டு, நீல வண்ண கண்ணா வாடா, நீ ஒரு முத்தம் தாடா, நிலையான இன்பம் தந்து விளையாடும் செல்வா வாடா, நீல வண்ண கண்ணா வாடா.